Thaiveedu, June ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டார்வின் பீகிள் கப்பலில் செல்லாதிருந்தால் ஒரு நிகர் ஊக மெய் மாற்று வரலாறு. எழுதி வாசிப்பவர் சனா சத்யதேவன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தேழில் இங்கிலாந்தின் பிளைமவுத் துறைமுகத்திலிருந்து பிரிட்டிஷ் ரோயல் கடற்படையின் ஆய்வுக் கப்பலான எச்எம்எஸ் பீகிள் தெற்கு அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடலுக்கான தனது ஆய்வுப் பயணத்தை தொடங்கியது. அந்த கப்பலில் பயணிக்கும் வாய்ப்பை பெற்றிருந்த ஒரு இயற்கை ஆராய்ச்சியாளர் அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு அக்டோபர் ரெண்டில் பீகிள் கப்பல் இங்கிலாந்துக்கு திரும்பிய போது அவர் தனது குறிப்பேடுகளில் ஒரு புரட்சிகர கோட்பாட்டுக்கான தரவுகளையும் சான்றுகளையும் சேகரித்து வைத்திருந்தார். கொப்பர்னிக்கஸின் சூரிய மைய கோட்பாடு போலவே இந்த கோட்பாடும் பல நூற்றாண்டு கால மனித நம்பிக்கைகள், மத கோட்பாடுகள் ஆகியவற்றை சவாலுக்குள்ளாக்கப் போகிறது. இந்த மென்மையான இயற்கை ஆராய்ச்சியாளரின் புரட்சிகரமான கருத்துக்கள் An Abstract of an Essay on the Origin of Species and Varieties Through Natural Selection என்ற தலைப்பில் ஒரு தற்காலிக கையெழுத்து பிரதியாக அவரது பதிப்பாளர் ஜோன் முரேயிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. முரே அந்நூல் நன்றாக விற்பனையாகாது என்று எண்ணி மிக குறைந்த அளவிலான பிரதிகளை மட்டுமே அச்சிட்டு வெளியிட்டார். ஆனால் வெளியான அன்றே அனைத்து பிரதிகளும் விற்று தீர்ந்துவிட்டன. அன்று முதல் அந்த நூல் ஒருபோதும் விற்பனையின்றி இருக்கவே இல்லை. அந்த நூலின் முழு பெயர் On the Origin of Species by Means of the Natural Selection or the Preservation of Favored Races in the Struggle for Life. இதை எழுதிய மாபெரும் இயற்கை விஞ்ஞானியின் பெயர் சார்ல்ஸ் ராபர்ட் டார்வின். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது பிப்ரவரி பன்னெண்டாம் திகதி அடிமைத்தனத்தை ஒழிக்கவும் அமெரிக்க அரசியலை மாற்றவும் போகும் எதிர்கால ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் பிறந்த அதே நாளில் இங்கிலாந்தின் அமைதியான சூர்ஸ்பரி நகரத்தின் சார்ல்ஸ் டார்வின் பிறந்தார். பணக்கார மருத்துவரின் மகனாக பிறந்து மருத்துவம் படிக்க எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் சேர்க்கப்பட்ட போதும் அவருக்கு தனது தந்தையின் மருத்துவ வழியை பின்பற்றுவதில் ஆர்வம் ஏற்படவில்லை. இதனால் ஏமாற்றமடைந்த அவரது தந்தை அவரை மிகவும் மரியாதைக்குரிய ஒரு பாதையை நோக்கி திருப்பினார். ஒரு மதகுருவாக மாறுவதை நோக்கமாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டாம் ஆண்டில் டார்வின் கேம்பிரிட்ஜில் உள்ள கிறிஸ்து கல்லூரியில் இறையியல் படிக்க நுழைந்தார்.
கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்ட் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் சார்ல்ஸ் டார்வின் தாவரவியல் பேராசிரியரான ஜோன் ஸ்டீவன்ஸ் கென்ஸ்லேயுடன் நட்பை வளர்த்து கொண்டார். இந்த நட்புறவே பின்னால் அறிவியல் உலகின் போக்கையே மாற்றியமைக்க உதவியாக அமைந்தது. ஒரு சிறந்த தாவரவியலாளரும் சிறந்த வழிகாட்டியுமான கென்ஸ்லோ டார்வினிடம் இருந்த கூர்மையான கண்காணிப்பு திறன், அறிவார்ந்த ஆர்வம் மற்றும் இயற்கை வரலாற்றின் மீதான தீவிர ஈடுபாடு போன்ற சிறப்பு குணங்களை அடையாளம் கண்டார். அப்போதுதான் எச்எம்எஸ் பீகிள் கப்பல் தென் அமெரிக்க கடற்கரைகளை வரைபடமாக்கும் பயணத்துக்கு தயாராகி கொண்டிருந்தது. கப்பலின் தலைவராக இருபத்தாறு வயது இளம் கப்பல் தலைவர் ரோபர்ட் பிஸ்ட்ரோய் இருந்தார். ஒரு பக்தி வலுவாத கிறிஸ்தவரான பிஸ்ட்ரோய் அறிவியல் ஆராய்ச்சிக்காகவும் தனிமையை தவிர்க்கவும் ஒரு இயற்கை ஆர்வலரை தன்னுடன் சேர்க்க விரும்பினார். முதலில் இந்த பயணத்துக்கு மற்றொரு நபர் உடன் செல்ல ஒப்புக்கொண்டிருந்தார். ஆனால் அவரால் வர முடியாத நிலை ஏற்பட்டதால் இந்த வாய்ப்பு இருபத்தி ரெண்டு வயது டார்வினுக்கு கிடைத்தது. இந்த பயணம் உலகின் அறிவியல் வரலாற்றையே மாற்றியமைக்கும் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. டார்வின் இந்த பயணத்துக்கு ஏற்றவர் என கென்ஸ்லோ பரிந்துரைத்து பிஸ்ட்ரோயை நம்ப வைத்தார். டார்வின் இறையியல் படித்தவர் என்பதும் பைபிள் சார்ந்த இலக்கியங்களில் அறிவு கொண்டவர் என்பதும் பைபிள் சார்ந்த இலக்கியங்களில் ஆர்வம் கொண்ட பிஸ்ட்ரோய்க்கு அவரை தேர்ந்தெடுப்பதற்கான கூடுதல் காரணங்களாக அமைந்தன. இந்த தற்செயல் தேர்வு பின்னால் அறிவியல் உலகுக்கே ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. பீகிள் பயணம் டார்வின் வாழ்க்கையில் தீர்மானகரமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த ஐந்தாண்டு பயணத்தில் அவர் பிரேசிலின் மழைக்காடுகள், அண்டிஸ் மலைகள், கலபகோஸ் தீவுகள் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற பகுதிகளை ஆராய்ந்தார். இப்பயணத்தின் போது புதை படிவங்கள், உயிரின மாதிரிகள் மற்றும் விரிவான கண்காணிப்புகளை திரட்டினார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் இயற்கை விஞ்ஞானிகளின் உதவியுடன் பீகிள் பயணம் முடிவதற்குள் டார்வின் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இயற்கை ஆராய்ச்சியாளராக உயர்ந்திருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறில் இங்கிலாந்து திரும்பிய பிறகு டார்வின் உடனடியாக தனது பரிணாம கோட்பாடு குறித்து எழுதவில்லை. முதலில் குடும்ப விவகாரங்களில் கவனம் செலுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்பதில் தன் உறவினர் எம்மா வெஜ்வுட்டை மணந்தார். விரைவில் அவர் பத்து குழந்தைகளுக்கு தந்தையாகினார். அவற்றில் ஏழு மட்டுமே வயது வந்தோராக வாழ்ந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை டார்வின் தனது இயற்கை தேர்வு கோட்பாடு குறித்து எழுதவில்லை.
இந்த காலகட்டத்தில் அவர் கப்பல்களின் அடிப்பகுதியில் ஒட்டும் கொட்டலஸ், பர்னாக்கிள்ஸ், இவை சாதாரண சிப்பிகள் அல்ல, நண்டு மற்றும் இறால் போன்ற கணுக்கால் இனங்களுடன் தொடர்புடைய ஒட்டுரலிகள் ஆகும். கொட்டலஸ் பற்றி விரிவான ஆய்வு செய்தார். இந்த ஆராய்ச்சியின் விளைவாக அவர் ஒரு பெரிய நூலை வெளியிட்டார். இந்த ஆராய்ச்சி அவருக்கு உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்ள உதவியது. டார்வின் தனது இயற்கை தேர்வு கோட்பாட்டை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டிலேயே முப்பத்தைந்து பக்கங்கள் கொண்ட ஒரு வரைபடமாக வரைந்திருந்தார். இந்த வரைபடம் தற்போது யுனெஸ்கோவின் உலக மரபுரிமை ஆவணமாக பாதுகாக்கப்படுகிறது. எனினும் அவர் இந்த கோட்பாடு குறித்து அடுத்த பதினேழு ஆண்டுகளுக்கு எதுவும் வெளியிடாமல் இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் அவரது இளம் நண்பரும் விஞ்ஞானியுமான அல்ஃபிரட் ரசல் வெலஸ் அனுப்பிய கடிதம் ஒன்று டார்வின் தனது பரிணாம கோட்பாட்டை இனிமேலும் தாமதப்படுத்த முடியாது என்பதை உணர்த்தியது. வலஸ் ஒரு சக விஞ்ஞானியாக டார்வினுடன் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கடித தொடர்பு வைத்திருந்தார். தாம் கண்டறிந்த சுவாரஸ்யமான விஷயங்களை டார்வினுடன் பெருந்தன்மையுடன் பகிர்ந்து கொள்பவராகவும் இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் வலஸ் அனுப்பிய கடிதம் ஒரு விஞ்ஞான புரட்சிக்கு வித்திட்டது. அக்காலத்தின் அறிவுசார் சூழலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடியதென டார்வின் அஞ்சி மறைத்து வைத்திருந்த தனது இயற்கை தேர்வு கோட்பாட்டின் முக்கிய அம்சங்களை வலஸ் கடிதத்துடன் அனுப்பிய மூல வகையிலிருந்து முடிவின்றி விலகிச் செல்கின்ற பல்வகைகளின் போக்கு என்ற அவருடைய கட்டுரையின் நகலில் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த இரண்டு கோட்பாடுகளும் நம்ப முடியாத அளவுக்கு ஒத்திருந்தன. இந்த நிகழ்வு டார்வினுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பல ஆண்டுகால கவனிப்புகள், கடினமான ஆராய்ச்சிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனையின் விளைவாக உருவாக்கியிருந்த தனது கோட்பாடு தனக்கும் தனக்கு இளையவரும் தனது ரசிகருமான ஒருவரால் சுயாதீனமாக உருவாக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். இந்த நிலைமை தனது ஆராய்ச்சி முடிவுகளை உடனடியாக வெளியிட வேண்டிய அவசியத்தை டார்வினுக்கு உணர்த்தியது. டார்வின் தனது மகனின் மரணத்தால் ஆழ்ந்த துக்கத்தில் இருந்த போதும் இந்த சிக்கலான சூழ்நிலையை மிகச் சரியாக கையாண்டார். அவர் தனது நெருங்கிய நண்பர்களான சார்ல்ஸ் லைல் மற்றும் ஜோசப் ஹூக்கர் ஆகியோருடைய உதவியுடன் தனது மற்றும் வலசின் கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு கட்டுரையை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ஜூலை முதல் தேதி லியன்னேயன் சொசைட்டி விஞ்ஞான கழகத்தின் கூட்டத்தில் வெளியிட ஏற்பாடு செய்தார். குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இந்த நிகழ்வில் டார்வினோ அல்லது வலசோ கலந்து கொள்ளவில்லை. தென்கிழக்கு ஆசியாவில் பணியாற்றி கொண்டிருந்த வலஸ் இந்த விவரங்களை பல மாதங்கள் கழித்தே அறிந்து கொள்ள முடிந்தது.
வலஸ் டார்வினிடம் மிகுந்த மரியாதை மற்றும் நம்பிக்கை வைத்திருந்தார். தனது கருத்துக்கள் டார்வினுடன் இணைந்து வெளியிடப்பட்டதில் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் தனது சொந்த அறிவுத்திறனால் கண்டுபிடித்த இந்த முக்கிய கோட்பாட்டுக்கான முழு பாராட்டையும் டார்வினுக்கே வழங்கினார். இந்த நல்லெண்ணத்தின் விளைவாக பின்னாளில் வலசே தன்னுடைய கோட்பாட்டை டார்வினியம் என்று அழைக்கத் தொடங்கினார். இந்த நிகழ்வு விஞ்ஞான உலகில் ஒரு அரிய முன்மாதிரியாக நிலைத்துள்ளது. இதில் இரண்டு பெரும் மனிதர்களும் தங்களிடையேயான போட்டியை விட அறிவியலின் முன்னேற்றத்திற்காக ஒத்துழைத்தனர். இந்த வரலாற்று நிகழ்வு விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் இயல்பான தன்மையை எடுத்து காட்டுகிறது. ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் வாழ்ந்த விஞ்ஞானிகள் ஒரே மாதிரியான கண்டுபிடிப்புகளுக்கு வரக்கூடும் என்பதை இது விளக்குகிறது. டார்வினும் வலசும் இந்த விஷயத்தில் காட்டிய முதிர்ந்த அணுகுமுறை விஞ்ஞான சமூகத்தில் ஒரு முன்மாதிரியாக இன்றும் போற்றப்படுகிறது. அவர்களின் இந்த நட்பண்பு விஞ்ஞான உலகில் ஒத்துழைப்பு மற்றும் நேர்மையான போட்டியின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. வலசின் கடிதம் காரணமாக தனது கோட்பாட்டை ஒரு நூலாக பதிப்பிக்க தூண்டப்பட்ட Darwin An Abstract of an Essay on the Origin of Species and Varieties Through Natural Selection என்ற தற்காலிக தலைப்பில் ஒரு சுருக்கமான கையெழுத்து பிரதியை தயாரித்தார். தனது நெருங்கிய நண்பரும் புவியியலாளருமான சார்ல்ஸ் லைலின் ஆலோசனையின்படி பிரபல பதிப்பாளர் ஜோன் முர்ரேயை அணுகினார். ஆரம்பத்தில் முர்ரே இந்த நூல் விற்பனையாகாது என்று எண்ணினார். இருப்பினும் டார்வினுடைய படைப்புகளின் வெற்றியையும் லைலின் பரிந்துரையையும் கருத்தில் கொண்டு இறுதியில் வெளியிட ஒப்புக்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்பது நவம்பரில் On the Origin of Species by Means of Natural Selection or the Preservation of Favored Races in the Struggle for Life, இயற்கை தேர்வு மூலம் உயிரினங்களின் தோற்றம் அல்லது வாழ்வுக்கான போட்டியில் தக்கன பிழைத்தல் என்ற தலைப்பில் இந்த புரட்சிகரமான படைப்பு வெளிவந்தது. இந்த நூல் வெளியானவுடன் பல்வேறு எதிர்ப்புகளை சந்தித்தது. பழமைவாதிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தாலும் விஞ்ஞான சமூகத்தில் பெரும் வரவேற்பை பெற்றது. இன்று வரை இந்த நூல் அறிவியல் வரலாற்றில் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. எச்எம்எஸ் பீகிள் கப்பலில் பயணிக்கும் வாய்ப்பை டார்வின் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளராக முழுமையாக பயன்படுத்தி கொண்டார். குறிப்பாக கலபகோஸ் தீவுகளில் பறவைகளின் அலகுகளில் காணப்பட்ட நுண்ணிய வேறுபாடுகளையும் புதை வடிவ எலும்புகளில் தென்பட்ட மாற்றங்களையும் கவனமாக ஆவணப்படுத்தினார். இந்த விவரங்கள் பலருக்கு முக்கியமற்றவையாக தோன்றினாலும் டார்வின் அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருந்தார். டார்வினின் இந்த நுண்ணிய கவனிப்புகளை தொகுத்து வகைப்படுத்தி இயற்கை தேர்வு என்ற புரட்சிகர கோட்பாட்டை உருவாக்கினார். இந்த கோட்பாடு உயிரியல் துறைக்கு ஒரு புதிய திசைவழியை அமைத்தது. அவரது இந்த அணுகுமுறை விஞ்ஞான உலகிற்கு ஒரு புதிய பார்வையை வழங்கியது.
டார்வினின் இந்த பணி ஒரு உண்மையான மேதமையின் திறமை புதிய உண்மைகளை கண்டுபிடிப்பதில் மட்டுமல்ல, மாறாக அன்றாடம் காணப்படும் விடயங்களை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கும் திறனில் உள்ளது என்பதை உணர்த்தியது. விடயம் அவ்வளவுடன் முடியவில்லை. ஒரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் வெளிவந்த உடனேயே டார்வின் தனது கோட்பாட்டுக்காக அனைவரும் பாராட்டும் நிலைக்கு வந்தபோது தன்னுடைய கோட்பாட்டுக்காக டார்வின் புகழ் பெறுவதாக கார்டினர்ஸ் குரோனிக்கல் என்னும் இதழில் பேட்ரிக் மேத்யூ என்னும் ஸ்காட்லாந்து தோட்டக்காரர் ஒரு கடிதம் எழுதினார். உண்மையில் பேட்ரிக் மேத்யூ உயிரினங்களின் தோற்றம் வெளிவருவதற்கு இருபது ஆண்டுகள் முன்பே தனது நாவல் டிம்பர் ஆஃப் அபோரிகல்ச்சர், கப்பல் கட்டும் மரமும் முதுமக்கள் பண்பாடும் என்ற நூலில் இயற்கை தேர்வு கோட்பாட்டை சுருக்கமாக முன்வைத்திருந்தார். இந்த கோட்பாடு மத்தியூவின் புத்தகத்தின் பின்னிணைப்பாக மட்டுமே இடம்பெற்றிருந்தது. மரங்கள் பற்றிய தொழில்நுட்ப நூலின் ஒரு பகுதியாக இருந்ததால் டார்வினை உள்ளடக்கிய உலகின் அறிவியல் சமூகம் இதை கவனிக்க தவறிவிட்டது. ஒரு வகையில் இந்த புரட்சிகரமான கோட்பாடு ஒரு தோட்டக்காரரின் மரவளர்ப்பு பற்றிய புத்தகத்தில் புதைந்து கிடந்தது. மத்தியூ தனது முன்னுரிமையை வலியுறுத்திய போது டார்வின் அறிவியல் நேர்மையோடு நடந்து கொண்டார். அவர் உடனடியாக மத்தியூவின் பங்கை ஒப்புக்கொண்டு ஒன் the origin of ஸ்பீசிஸின் மூன்றாம் பதிப்பில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று பின்வரும் குறிப்பை சேர்த்தார். திரு மத்தியூ தனது புத்தகத்தின் இணைப்பில் வெளியிட்ட கருத்துக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே எனது விளக்கத்தை முன்னறிவித்துள்ளன என்பதை நான் முழு மனதுடன் ஒப்புக்கொள்கிறேன். இந்த கருத்துக்களை யாரும் கவனிக்கவில்லை என நான் நம்புகிறேன். பின்னாளில் டார்வின் தனது கோட்பாட்டை மேலும் செம்மைப்படுத்தி அதிக ஆதாரங்களுடனும் தர்க்க ரீதியான விளக்கங்களுடனும் முன்வைத்தார். இதன் விளைவாக அவர் பரிணாமவியலின் தந்தையாக அங்கீகரிக்கப்பட்டார். மத்தியூ முன்மொழிந்த கருத்துக்கள் இருந்த போதிலும் டார்வினே இந்த கோட்பாட்டை முழுமையான விஞ்ஞான கோட்பாடாக உருவாக்கியார் என்பதே வரலாற்றின் தீர்ப்பாகும். இறையியலில் பட்டம் பெற்று மதகுருவாக தயாராகிக் கொண்டிருந்த சார்ல்ஸ் டார்வினின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது எச் எம் எஸ் பீகிள் கப் கப்பலின் தலைவர் ரோபர்ட் பிஸ்ட்ரோய் அவரை தனது பயணத்தில் சேர்த்து கொண்ட முடிவு. இந்த ஒரே நிகழ்வே பின்னாளில் டார்வினை பரிணாமவியலின் தந்தையாக உருவாக்கியது. இந்த பயணமே அவரது வாழ்க்கையின் திசையை முழுமையாக மாற்றியமைத்தது. இந்த வரலாற்றுச் சூழலில் பிஸ்ட்ரோயின் அழைப்பை டார்வின் நிராகரித்திருந்தால் அல்லது அவருக்கு அந்த வாய்ப்பே கிடைக்காதிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து பார்க்கும் போது இயற்கை தேர்வு வழியான பரிணாம கோட்பாட்டின் வரலாறு முற்றிலும் மாறுபட்ட விதமாக அமைந்திருக்கக்கூடும். இத்தகைய மாற்று வரலாற்று சூழ்நிலையை மீளுருவாக்கம் செய்வதும் அது எவ்வாறு வெவ்வேறு முடிவுகளுக்கு வழிவகுத்திருக்கும் என்பதை ஆராய்வதும் வரலாற்றை ஆழமாக புரிந்து கொள்ள ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் சிந்தனை பயிற்சியாக அமைகிறது. இந்த பயிற்சி வரலாற்றில் தற்செயல் நிகழ்வுகளின் பங்கையும் தனிப்பட்ட மனிதர்களின் செல்வாக்கையும் நமக்கு விளக்கமாக எடுத்து காட்டுகிறது.
பள்ளி மற்றும் கல்வி நிலையங்களில் வரலாறு என்பது உண்மையான நிகழ்வுகள், ஆதாரங்கள் மற்றும் சான்றுகளின் அடிப்படையில் மட்டுமே கற்பிக்கப்படுகிறது. இந்த பாரம்பரிய அணுகுமுறையில் கற்பனைக்கு முக்கியத்துவம் இல்லை என கருதப்படுகிறது. ஆனால் இதற்கு மாறாக கற்பனை ஊகங்கள் மூலம் வரலாற்று நிகழ்வுகளின் முக்கியத்துவத்தை நன்கு புரிந்து கொள்ளவும், வரலாறு ஏன் அந்த திசையில் சென்றது என்பதை ஆழமாக ஆராயவும் வரலாற்று ஆய்வில் ஒரு புதிய அணுகுமுறை உள்ளது. இந்த முறை கவுண்டர்ஃபேக்சுவல் ஹிஸ்டரி அல்லது நிகர் ஊக மெய் மாற்று வரலாறு என அழைக்கப்படுகிறது. இந்த இதனை போலி வரலாறு, மாற்று வரலாறு மற்றும் வரலாற்று புனைகதைகள் போன்றவற்றுடன் குழப்பிக் கொள்ளக்கூடாது. பெரும்பாலான மக்கள் தங்கள் கடந்த கால வாழ்க்கையில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகள் அல்லது தருணங்கள் வேறு விதமாக அமைந்திருந்தால் தற்போதைய அவர்களின் வாழ்க்கை நிலை எவ்வாறு மாறியிருக்கும் என்பதை பற்றி அடிக்கடி கற்பனை செய்கிறார்கள். எடுத்துக்காட்டாக, இன்னும் திருப்திகரமான வேலைவாய்ப்பு கிடைத்திருந்தால், கட்டுப்பாடற்ற கோபத்தால் ஏற்பட்ட தீய விளைவுகள் நிகழாமல் இருந்திருந்தால், இவ்வாறு சிறிய சில முக்கியமான தருணங்கள் ஒரு நபரின் வாழ்க்கையை நல்ல விதமாகவோ அல்லது மோசமானதாகவோ முழுமையாக மாற்றியிருக்கும் சாத்தியங்கள் உள்ளன. இதே போன்று வரலாற்றிலும் இத்தகைய மாற்று சாத்தியங்கள் குறித்து ஆய்வு செய்யப்படுகிறது. சில வரலாற்றாசிரியர்கள் வரலாற்றை மிகவும் துல்லியமாக புரிந்து கொள்வதற்கு வரலாற்றை மிகவும் துல்லியமாக புரிந்து கொள்வதற்கு நிகர் ஊகமெய் மாற்று வரலாறு கவுண்டர்ஃபேக்சுவல் ஹிஸ்டரி என்ற இந்த அணுகுமுறையை ஒரு ஆய்வு கருவியாக பயன்படுத்துகின்றனர். நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறை என்பது கடந்த காலத்தில் உண்மையில் நடந்ததை மீண்டும் எழுதுவது அல்லது நிராகரிப்பது பற்றியது அல்ல. மாறாக நிகழ்ந்த உண்மைகளுக்கு மாற்றாக இது ஏன் இதுவே நடந்தது, இது நடக்கவில்லை என்றால் என்ன ஆகிய கேள்விகளை முன்வைத்து வரலாற்றை புதிய கண்ணோட்டத்தில் ஆய்வு செய்யும் ஒரு சிந்தனை முறையாகும். இந்த முறையில் பிற அனைத்து வரலாற்று உண்மைகளையும் மாறாமல் வைத்து ஒரு முக்கியமான நிகழ்வு மட்டும் வேறு விதமாக நிகழ்ந்திருந்தால் என்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கும் என்பதை ஆராய்கிறோம். உதாரணங்கள்: ஜெர்மனியில் நடந்த தேர்தலில் ஹிட்லர் தோல்வியடைந்திருந்தால் இரண்டாம் உலகப் போர் தவிர்க்கப்பட்டிருக்குமா? இந்தியா பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் கீழ் வராமல் இருந்திருந்தால் இன்றைய இந்தியாவின் பொருளாதார மற்றும் அரசியல் கட்டமைப்பு எவ்வாறு இருந்திருக்கும்? இந்த கேள்விகள் உண்மையான வரலாற்றை விவரிக்கவில்லை, ஆனால் குறிப்பிட்ட நிகழ்வுகளின் முக்கியத்துவத்தை மதிப்பிட உதவுகின்றன. ஒரு நிகழ்வு எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வரலாற்று ஆசிரியர்கள் இந்த நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறையை கவுண்டர்ஃபேக்சுவல் திங்கிங் பயன்படுத்துகின்றனர். இந்த அணுகுமுறை வெறும் கற்பனை கதைகள் அல்ல, மாறாக இது ஆதாரபூர்வமான வரலாற்று ஆய்வின் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுகிறது.
நியால் பெர்குசன் போன்றவர்கள் நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறையை கவுண்டர்ஃபேக்சுவல் ஹிஸ்டரி ஒரு கல்விசார் ஆய்வு முறையாக மாற்றுவதற்கான ஆய்வு விதி விதிமுறைகளை வலியுறுத்துகின்றனர். ஆதாரங்களின் அடிப்படை. நம்பகமான வரலாற்று ஆவணங்களை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும். வரலாற்றுச் சூழலில் நிகழக்கூடிய சாத்தியங்களை மட்டுமே கருத்தில் கொள்ள வேண்டும். மாற்றங்களின் விளைவுகளை தர்க்க ரீதியாக விளக்க வேண்டும். சாத்தியமான மாற்றுச் சூழல்கள். காலத்தவரின் மனநிலை மற்றும் உலக கண்ணோட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் தொழில்நுட்ப மற்றும் சமூக வரம்புகளை கருத்தில் கொள்ள வேண்டும். சிறிய மாற்றங்களின் பெரிய தாக்கங்களை முன்மாதிரியாக்கம் செய்ய வேண்டும். வரலாற்றுச் சூழலுக்கு உகந்த பகுப்பாய்வு. தற்கால மதிப்பீடுகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நிகழ்வுகளை அவற்றின் சொந்த காலகட்ட பார்வையில் மட்டுமே ஆராய வேண்டும். அப் தற்போதைய அறிவை கொண்டு கடந்த காலத்தை தீர்ப்பது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த முறைமைகளை பின்பற்றுவதன் மூலம் நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்றாய்வு வரலாற்று புனைகதைகளிலிருந்து வேறுபட்டு ஒரு கல்வித்துறை பயிற்சியாக மாறுகிறது. இந்த வரலாற்று நிகழ்வுகளின் முக்கியத்துவத்தை ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகிறது என அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். மறுதலையாக ரிச்சர்ட் எவன்ஸ் தனது Altered Past: Counterfactual in History என்ற நூலில் நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறை குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். அரசியல் சார்புகள். எவன்ஸ் குறிப்பிடுவதாவது, பெரும்பாலான நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறை ஆய்வுகள் வலதுசாரி வரலாற்றாசிரியர்களால் முன்வைக்கப்படுகின்றன. இவை தற்போதைய அரசியல் நிலைமைகளை நியாயப்படுத்தும் நோக்கில் அமைகின்றன. இடதுசாரி சிந்தனை போக்குகளை இழிவுபடுத்தும் நோக்கில் உருவாக்கப்படுகின்றன. முறைமை குறைபாடுகள். சிக்கலான வரலாற்று நிகழ்வுகளை மிகையாக எளிமைப்படுத்துகின்றன. பல்வேறு காரணிகளின் சிக்கலான தொடர்புகளை புறக்கணிக்கின்றன. வரலாற்று தற்செயல் நிகழ்வுகளின் பங்கை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. முறையியல் பிரச்சனைகள். ஆதாரங்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துகின்றன. வரலாற்று சூழலுக்கு போதுமான முக்கியத்துவம் அளிப்பதில்லை. தற்போதைய மதிப்பீடுகளை கடந்த காலத்தின் மீது சுமத்துகின்றன. எவன்ஸின் முக்கிய வாதம் என்னவென்றால், இத்தகைய நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறை ஆய்வுகள் பெரும்பாலும் விருப்பத்துக்குரிய கற்பனை பயிற்சிகளாக விஷ்ஃபுல் திங்கிங் எக்ஸசைஸ் மட்டுமே உள்ளன. இவை உண்மையான வரலாற்று ஆராய்ச்சிக்கு குறைவான கல்விசார் மதிப்பையே சேர்க்கின்றன. அவர் இந்த அணுகுமுறையை வரலாற்று துப்பறியும் நாவல்களுக்கு ஒப்பிடுகிறார். அவை பொழுதுபோக்கு மதிப்பை கொண்டிருக்கலாம், ஆனால் கல்விசார் முக்கியத்துவம் குறைவாகவே உள்ளது என குறிப்பிடுகிறார். நாம் நமது சார்ல்ஸ் டார்வின் இன்றி பீகிள் பயணித்திருந்தாலும் இயற்கைத் தேர்வின் மூலமான பரிணாம கோட்பாட்டுக்கு என்ன நடந்திருக்கும் என்ற கேள்வியை நோக்கி திரும்புவோம்.
பெரும்பாலான முக்கிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் அவை உருவான காலகட்டத்தில் நிலவிய அறிவியல் அறிவும் சமூக சூழல்களும் இணைந்துதான் தோன்றியவை. இது திடீரென்று ஒரே ஒரு தனிநபரால் தனித்துவமாக உருவாக்கப்பட்டவை அல்ல. அந்த கால அறிவியல் சூழல் இல்லையெனில் டார்வின் அதே கோட்பாட்டை உருவாக்கியிருக்க முடியுமா என நிகர் ஊகமெய் மாற்று வரலாற்று அணுகுமுறையில் கேட்டால், டார்வின் உருவாக்கிய இயற்கை தேர்வு கோட்பாட்டை நாம் பெரும்பாலும் அவரின் தனிப்பட்ட திறமை, கற்பனை, பீகிள் பயண அனுபவம் என பார்க்கிறோம். அது அவரது தனிப்பட்ட திறமைகளால் மட்டுமல்ல, அவர் அந்த காலத்தில் வாழ்ந்த அறிவியல் சூழலால் வலுப்பெற்றது. டார்வின் தனது பீகிள் என்ற கப்பல் பயணத்தில் கடல் வாழ்வினங்களை நுட்பமாக அவதானித்தார், குறிப்பாக கலபகோஸ் தீவுகளில். ஆனால் அதைவிட முக்கியமானது, அவர் வாழ்ந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உயிரியல், புவியியல் மற்றும் பழங்குடி வாழ்வியல் பற்றிய அறிவு மெல்ல விரிவடைந்து வந்தது. அவை டார்வினின் கண்காணிப்புகளை உருவாக்கச் செய்த முக்கிய அடித்தளங்கள். டார்வின் ஒரு விதத்தில் அந்த கால அறிவியல் மேம்பாட்டின் தர்க்க ரீதியான ஒரு விளைவாகவே இருந்தார். அந்த கால அறிவியல் சூழலை பொறுத்தவரை சார்ல்ஸ் டார்வின் இல்லாதிருந்தாலும் இயற்கை தேர்வின் அடிப்படையான கருத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுத்தான் இருப்பதற்கு வலுவான ஆதாரங்கள் உள்ளன. டார்வின் பீகிள் கப்பலில் பயணிக்கவில்லை என்றாலும் அதே நூற்றாண்டில் இயற்கையியல் மற்றும் புவியியல் துறைகளில் ஏற்பட்டிருந்த மெய்யியல் புரிதல்கள் பரிணாம வளர்ச்சி குறித்து பலரையும் சிந்திக்க தூண்டியிருந்தன. அவ்வாறு சிந்தித்தவர்களில் ஒருவர்தான் அல்ஃபிரட் ரசல் வலஸ். தெற்காசியாவை சுற்றி நிகழ்த்திய பயணத்திலும் அவரது கண்காணிப்புகளின் அடிப்படையிலும் வலஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் டார்வினுக்கு எழுதிய கடிதத்தில் இயற்கை தேர்வின் முக்கிய கோட்பாட்டை சுயமாகவே முன்வைத்தார். இது டார்வின் இருபது வருடமாக தயங்கிக் கொண்டிருந்த தனது கண்டுபிடிப்பை விரைவில் வெளியிட தூண்டிய நிகழ்வாகும். இந்த கோட்பாட்டை ஒரு முன்னோடியாய் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் டார்வின் பீகிள் கப்பல் பயணத்தை ஆரம்பித்த ஆண்டே ஃபெட்ரிக் மேத்யூ தனது ஒன் நாவல் டிம்பர் அண்ட் அபோரிகல்ச்சர் என்ற நூலில் சுருக்கமாக பதிவு செய்திருந்தார். ஆனால் அவர் வெளியிட்டவுடன் அறிவியல் உலகம் அதை பெரிதாக கவனிக்கவில்லை. எதிர்பார்த்த அறிவியல் சூழல், உரிய கவனமும் விவாதமும் அந்த காலத்தில் உருவாகவில்லை என்பதே இதற்கான காரணம். ஆனால் அதே கருத்துக்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் மீண்டும் வலஸ் மற்றும் டார்வின் வழியாக வந்தபோது சில வருடங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. இது ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டுகிறது.
அறிவியல் ஒரு குறிப்பிட்ட முதிர்ச்சி கட்டத்தை அடைந்ததும் பல்வேறு இடங்களிலும் ஒரே மாதிரியான சிந்தனைகள் தோன்றத் தொடங்கும். இதை மல்டிபிள் டிஸ்கவரி என எனும் அறிவியல் வரலாற்று கோட்பாடு ஆதரிக்கிறது. அதாவது ஒரு புதிய கண்டுபிடிப்பு உலகின் வெவ்வேறு பகுதிகளில் ஒரே நேரத்தில் தனித்தனியாக தோன்றும் பன்மை வாய்ந்த நிகழ்வாக இருக்கலாம். அதற்கமைய சார்ல்ஸ் டார்வின் இன்றி பீகிள் பயணித்திருந்தாலும் இயற்கை தேர்வின் மூலமான பரிணாம கோட்பாட்டை நாங்கள் நம்பியிருப்போம். அல்ஃபிரட் ரசல் வலஸ் அல்லது மற்றொரு விஞ்ஞானி பரிணாம வளர்ச்சி குறித்த கண்டுபிடிப்பை வெளியிட்டிருப்பார். அல்லது காலம் தாழ்த்தியாவது பட்ரிக் மத்தேவின் சுருக்க ஆய்வு கவனத்துக்கு வந்திருக்கும். விஞ்ஞான அறிவு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு முன்னேறியதும் கண்டுபிடிப்புகள் தவிர்க்க முடியாதவை என்ற கருத்து இங்கு முக்கியத்துவம் உடையது. டார்வின் இல்லாதிருந்தாலும் விஞ்ஞான சமூகம் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கும் என்பது கிட்டத்தட்ட உறுதியானது. ஆனால் அதற்கான காலம் எவ்வளவு என்பதை உறுதியாக கூற முடியாது. நன்றி.